இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் ஒரு சூப்பரான இடத்த பற்றி தாங்க பார்க்க போகிறோம். வாழப்பாடி தாலுகா vellalakundam பகுதியில் உள்ள Athikaara nandhi, உலகின் மிக நீளமான நந்தி சிலையை பற்றி தாங்க இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நந்தி சிலை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம், அந்த கோயில் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நீங்கள் வீடியோவில் பார்த்துட்டு இருக்கிறீங்களே, இதுதாங்க வந்து அபிஷேக லிங்கம். இந்த கோயிலுக்கு நீங்கள் வந்தீங்க அப்படின்னா உங்கள் கையில் இருக்கிற ஒரு ரூபா, ரெண்டு ரூபா, அஞ்சு ரூபா எவ்வளோ காசு இருந்தாலும் சரி, உங்களால் முடிஞ்ச காசை அந்த சிவனுக்கு வச்சுட்டு பக்கத்தில் உள்ள மூணு சொம்பு இருக்கும், அதில் தண்ணி எடுத்து அபிஷேகம் பண்ணிட்டு தாங்க மற்ற கோயில்களை பார்க்கணும் அப்படின்னு இந்த கோயிலோட ஐதீகம். இந்த கோவிலில் உள்ள நந்தி சிலை பார்த்தீங்கன்னா நாற்பது அடி உயரமும், இந்த கோயில் பார்த்தீங்கன்னா வேலைப்பாடுகள் நடைபெற்றுட்டு இருக்கு. இந்த கோயில் வந்து திறக்க ஆறு மாதம் ஆகும்னு இந்த கோயில் நிர்வாகி சொல்லியிருக்காரு. இந்த கோயிலில் நூற்றி எட்டு சிவலிங்கமும் நூற்றி அறுபத்தி ரெண்டு அடி சிவன் திருவுருவ சிலையை உருவாக்க அடிக்கல் நாட்டு விழா நடைபெறும் அப்படின்னு இந்த நிர்வாகி சொல்லியிருக்காரு.
இந்த நந்தி கோயிலோட சிறப்பு என்னன்னா.
இந்த நந்தியின் வயிற்றுக்குள்ள பார்த்தீங்கன்னா ஒரு சிவன் சிலை இருக்குங்க. இதுதான் வந்து ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ஒரு விஷயம். இந்த கோயிலுக்கு வந்தீங்க அப்படின்னா அதை பார்க்க கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான பெருமாள் மலை கோயிலை பற்றி தாங்க வீடியோ பார்க்க போகிறோம். நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.